ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே ஃபுல் டிராஃபிக்கு.
சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம பார்த்துட்டு என்ன பண்ணிக்கலாம்.
தர்மபுரி சிப்காட்டு Park, இங்கே சிஎம் மீட்டிங் நடக்கு.
Thank you sir. Sir thank you.
So இந்த ரோடு ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக பஸ்ஸு எவ்வளோ வண்டி நிற்குன்னு பாருங்கள். எல்லாம் சிஎம்மை பார்க்கறதுக்கும் மீட்டிங்கு, எலெக்ஷன் மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ சேலம் ஃபுல்லாகவே டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. ஏன்னா சிஎம் வராருன்ட்டு சேலம் ரோடை ஃபுல்லாகவே லாக் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அங்கேருந்து இப்போ இவ்வளோ பேர் எங்கே டேரெக்டாக தர்மபுரி உள்ளே போய் ரீச் பண்ணுறாங்க. இங்கே தான் சிஎம்மோட கான்வே இந்த அன்றைக்கி மீட்டிங் நடக்க போகிறது. அவ்வளோ தூரம், இது குறைஞ்சது ஒரு கிலோமீட்டருக்கு மேலே ஃபுல் லைனாக தான் இருக்குது. அங்கே ஃபுல்லாக பாருங்கள், அந்த ரோடு அந்த ரோடும் ஃபுல்லாக ஜாமு, இந்த ரோடும் ஃபுல்லாக ஜாமு. ஹைவே மட்டும் நல்லா நல்லா தப்பிச்சிட்டாங்க, வழி விட்டுருக்காங்க. ஃபுல் ப்ரெஷரில் மீட்டிங் நடக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ மக்கள் வந்துகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். எலெக்ஷன் எலெக்ஷன் விழா ஆரம்பம். சிஎம் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்களா? எவ்வளோ வண்டி.